இன்றைக்கி முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்டிமெண்டெல்லாம் அப்படியே புழிஞ்சு, ஏன்னா வந்து ஒரு பெரிய ஷாக்கான விஷயம்தான். ஏன்னா வந்து குடும்பமே சந்தோஷமாகி நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, நம்ம வீட்டுடைய வாரிசு அப்படின்லாம் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரிசு இருந்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா சரவணனுக்கு குழந்தை அப்படிங்கிறது சந்தோஷமாக தான் இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ நேராக கடைக்குள்ளார போகிற சரவணன் அப்படியே அழுது குமுறி அப்படியே வந்து அவங்க அப்பாட்ட உடஞ்சி போயிருக்க, அவர் உடனே வந்து என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி இது பண்ணுற, வாடா வாடான்னு கூப்பிட்டு வந்து நடந்து அப்படியே பேசிட்டு வரும்போதே கூப்பிட்டு வந்து ஒரு டீ கடையில் உட்கார வச்சு, இப்படி தான் வந்து நான் ஒரு இந்த கடையில் டீ கடையில் உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வந்து சொல்லி அனுப்புனாங்க, கோமதி அக்கா வர சொன்னாங்கன்னு. பார்த்தா அங்கே சொந்தக்காரங்களாம் நிற்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நின்னாங்க. பார்த்தா உங்கள் அக்கா அவங்க அம்மா உண்டாயிருக்காங்கன்னு சொன்னாங்க, குழலி பிறந்தா. இந்த ஒவ்வொரு குழந்தை பிறந்ததுக்கும் நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நான். ஆனால் அதெல்லாம் வந்து அந்த சந்தோஷங்கள் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும், கிடைக்காம போகாது. இதெல்லாம் ஒரு விஷயமா, உங்களுக்கு என்ன வயசு இருக்குது, எப்போ வேணாலும் குழந்தை பெற்றுக்கலாம் நீங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இவரை தேத்திக்கிட்டு இருக்காரு பாண்டியன் சரவணன். இது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மீனா ராஜி எல்லாரும் சேர்ந்து போய் எப்படியாச்சும் இவங்களை சரி பண்ணலான்னு போனால் அவங்க அம்மாலாம் இருந்துட்டு அவங்க அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க, பாக்கியம் பாக்கியம் அழுதுகிட்டே இருந்துட்டு நான் வேணா ரெண்டு நாளைக்கு என் பொண்ணை என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேங்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோங்கிறாங்க கோமதி. ஆனால் கோமதி ஒரு இன்ச்சு கூட நகர்ந்து போய் பார்த்துக்கவே இல்லை. அவங்களுக்கு கோவம் இருக்க தான் செய்யுது. அதனால தான் நேற்று காரை விட்டு இதில் என்ன கோவப்படுறதுக்கு, அவங்க மேலே கோவப்படுறது இருக்குன்னு தெரியல நமக்கு. சரவணன் கோவப்படுறாருன்னா சரவணனுக்கு இவங்க பொய் சொன்னாங்கன்னு தெரியும், இதுவும் பொய்யோ அப்படின்னு யோசிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் கோமதி வந்து நடந்துக்கிட்டது பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. காரை விட்டு இறங்கும் பொழுதே வந்து இனிமேல் பார்த்து வந்தா என்ன, பார்க்காம வரான் என்ன, அப்போ வராட்டி என்ன அப்படின்னு அவங்க சொன்னதாகட்டும், இப்போ போய் வந்து சாப்பிட்டாலான்னு பாருங்க, அவர் சாப்பிடவே இல்லை அப்படின்னு ஏதோ இவங்க கோவமாக இருக்க மாதிரி நடந்துக்கிறதுலாம் நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கேரக்டர் நம்ம அப்படி யோசிக்கல. ஸோ இப்போ போய் நேராக வந்து மீனா ராஜி எல்லாரும் சரி கன்வின்ஸ் பண்ணி அவங்கள சரி பண்ணி அவங்கள சாப்பிட வைக்கலாம்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் நீ எதை பற்றியும் கவலைப்படாதடா, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு முதல்ல தங்கமயிலுக்கு நீ தான் ஆறுதலாக இருக்கணும், போய் தங்கமயில்கிட்ட போய் பேசுன்னு பாண்டியன் திருப்பி திருப்பி சொல்கிறார். சொல்லிட்டு அவர் நேராக வீட்டுக்கு வந்த கடைக்கு போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வராரு. அதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த சுகன்யா பக்கத்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் குமரவேல் சாப்பிடவே மாட்டுறாரு, அமைதியாகவே இருக்காரு, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ சுகன்யா வந்து எல்லாம் அவங்கெல்லாம் வேணான்னு சொன்னால் கூட கேட்காம அந்த கதையை சொல்கிறாங்க. இப்படி வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையானோன்னு. அதான் எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருந்தான், என் பிள்ளைய உள்ளே தள்ளிட்டு அவனுக்கு குழந்தை பிறக்க போகுது, அவன் பேரனுக்குன்னு சொல்லி பேரன் வரப்போறான், அவங்க பையனுக்கு புள்ள பிறக்க போகுதுன்னு பேசிகிட்டு இருந்தான்ல, பாண்டியனுக்கு இதெல்லாம் தேவடா அப்படின்னு சக்திவேல் பேச இதெல்லாம் பிடிக்காத மாதிரி குமரவேல் பாதியிலே எஞ்சி போறாரு. ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்காருன்னு காமிக்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து ஐயோ எல்லாரும் ஷாக் ஆகிறது ஒரு பக்கம் அங்கே நடந்தால், இங்கே பாண்டியனை பார்த்து வந்து வந்து ஒரு தங்கமயில் இப்படி நடந்துருச்சுன்னு அவங்க சொல்லக்கூட முடியாமல் வாடு வெடிச்சு அழறாங்க. இந்த பக்கம் கோமதி அழறாங்க. எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி ஒன்றும் இல்லைப்பா, ஒரு சின்னதாக ஒரு ஆளை பார்க்க சொல்லி சரவணன்ட்ட அனுப்புனேன், அவன் போயிட்டு வந்துருவான்ப்பா வந்துருவான்ப்பாங்கிறாங்க. ஆனால் சரவணன் வந்த அப்புறம் தான் எல்லா கோபத்தையும் கொண்டு போய் தங்கமயில் தலையில் போட போகிறார். நீ பொய் சொல்லிட்ட, வேணும்னு இந்த வீட்டுக்கு வரணும்னு எங்கள் எல்லாரோட ஃபீலிங்ஸோட விளையாடிட்ட, என் ஃபீலிங்ஸோட விளையாடிட்ட, குழந்தை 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 எந்த ஸ்கூலில் சேர்க்கணும்னா நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எல்லாம் முடிஞ்சுச்சு அப்படின்னு அவர் பேச போகிறாரு. ஸோ அதுக்கு பிறகு தங்கமயில் பற்றி ப மற்ற பொய்கள்லாம் தெரிய வரப்போதாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.